இது சூப்பர் தேர்ட்டி. இன்றைய நாளின் முக்கியமான முப்பது செய்திகளின் விறுவிறுப்பான அணிவகுப்பு. அந்த வகையில் முதலாவதாக, சென்னை மக்களுக்கு நாளை காலையும் இரவும் வானில் ஆச்சரியம் காத்திருக்கிறது.
பூமிக்கு மேலே ஐநூறு கிலோமீட்டர் உயரத்தில் சுற்றி வரும் சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்தை சென்னையில் பொதுமக்கள் வெறும் கண்களால் பார்த்து மகிழ்ந்தனர். அமெரிக்கா, ரஷ்யா, ஜப்பான், ஐரோப்பா ஆகிய நாடுகள் இணைந்து கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்தை உருவாக்கின. நூற்று ஒன்பது மீட்டர் நீளம், எழுபத்து மூன்று மீட்டர் அகலம் உள்ள இந்த ஆய்வு மையம் நானூற்று ஐம்பது டன் எடை கொண்டது. பூமியை இந்த நடமாடும் மையம் நானூறு முதல் ஐநூறு கிலோமீட்டர் உயரத்தில் ஒவ்வொரு தொன்னூற்று மூன்று நிமிடங்களுக்கும் ஒருமுறை பூமியை வலம் வருகிறது. சென்னைக்கு மேலாக பயணித்த சர்வதேச விண்வெளி மையத்தை இரவு ஏழு மணி முதல் ஏழு பதினைந்து மணிக்குள் சிறுவர்கள் ஆர்வத்துடன் பார்த்தனர்.
சூப்பரா இருந்தது. ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷத்துல இங்க இருந்து சைனா போயிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன். சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது.
நீங்க பாத்தீங்களா அத?
ம் ம் பார்த்தோம்.
மேல பாத்தீங்களா? எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்தது.
ஒரு லைட் மாதிரி போச்சா?
ஸ்டார் மாதிரி போச்சு.
ஓகே.
சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்தை சென்னைக்கு அருகே விண்ணில் வரும் பதிமூன்றாம் தேதி வரை பார்க்க முடியும். ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நான்கு பதினான்கு மணி மற்றும் இரவு ஏழு எட்டு மணிக்கு வெறும் கண்களாலேயே நான்கு நிமிடங்கள் வரை பார்க்க முடியும் என்றும் நாசா அறிவித்துள்ளது. வடலூர் வள்ளலார் சத்தியஞான சபையில் அனைத்து அனுமதிகளும் பெற்ற பிறகே சர்வதேச மையம் கட்டப்படும் என சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு உறுதியளித்துள்ளது. வடலூரில் சத்தியஞான சபை பெருவழியில் வள்ளலார் சர்வதேச மையம் அமைப்பதற்கு எதிர்த்தும் ஆதரித்தும் வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டன. இந்த வழக்குகள் நீதிபதி மகாதேவன் மற்றும் ஆதி கேசவலு அடங்கிய சிறப்பு அமர்வில் மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது நூற்று ஆறு ஏக்கர் பரப்பளவில் கட்டப்பட்ட சத்தியஞான சபை அப்படியே இருக்க வேண்டும் என்பதே வள்ளலாரின் விருப்பம் என்றும் பெருவழியில் கட்டுமானம் மேற்கொள்வது அவரின் விருப்பத்திற்கு முரணானது எனவும் மனுதாரர் தரப்பில் வாதிடப்பட்டது. இதையடுத்து சர்வதேச மையம் கட்ட திட்ட அனுமதி பெறப்பட்டதா என நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த அரசு தரப்பு வழக்கறிஞர் அனைத்து அனுமதிகளையும் பெற்ற பிறகே வள்ளலார் சர்வதேச மையம் கட்டும் பணிகள் தொடங்கப்படும் எனவும் ஆக்கிரமிப்புகள் அகற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டது. இதனை ஏற்ற நீதிபதிகள் வழக்கு விசாரணையை ஜூன் இருபத்தி நான்காம் தேதிக்கு ஒத்திவைத்தனர்.
மர்மமான முறையில் உயிரிழந்த நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமாரின் தோட்டத்தில் உள்ள கிணற்றில் நடந்த தேடுதல் வேட்டையில் செல்போன் கிடைக்கவில்லை. நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமார் மரணம் தொடர்பாக போலீசார் எட்டு தனிப்படைகள் அமைத்து விசாரித்து வருகின்றனர். இந்நிலையில் ஜெயக்குமாரின் காணாமல் போன இரண்டு செல்போன்கள் திசையன்விளை அருகே கரைச்சூத்து புதூரில் உள்ள அவரது தோட்டத்தில் இருக்கும் கிணற்றில் வீசப்பட்டிருக்கலாம் என்று சந்தேகம் எழுந்தது. இதையடுத்து போலீசார் அந்த கிணற்றிலிருந்து தண்ணீரை வெளியேற்றிவிட்டு தேடுதல் பணியில் ஈடுபட்டனர். தீயணைப்பு வீரர்களின் உதவியுடன் சுமார் இரண்டு மணி நேரத்திற்கு தேடுதல் பணி நடந்தது. இதில் சுமார் ஒரு அடி நீளமுள்ள கத்தி கைப்பற்றப்பட்டது. ஆனால் ஜெயக்குமாரின் செல்போன்கள் கிடைக்கவில்லை.
இதனிடையே ஜெயக்குமார் மரணத்தில் காவல்துறையின் விசாரணை சரியான முறையில் சென்று கொண்டிருப்பதாக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார்.
அவருடைய புலன் விசாரணையில் நம்ம தலையிடுறதுக்கு விரும்பலை. சுதந்திரமாக அவர்கள் புலன் விசாரணை செய்யட்டும். எங்களுக்கு ஏதாவது ஐயம் ஏற்பட்டால், சந்தேகம் வந்தால் நாங்கள் மேற்படி மேல் விசாரணைக்கு என்ன செய்வது என்று தலைவரோடு கலந்து பேசி அந்த குடும்பத்தோடு கலந்து பேசி செய்வோம்.
அடுத்த இரண்டு மூன்று நாட்களில் குற்றவாளியை நெருங்கி விடுவதாக காவல்துறை தம்மிடம் கூறியதாக செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார்.
சென்னை அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு எளிதில் தகுதி பெறும் வாய்ப்பை இழந்தது. ஐபிஎல் தொடரில் முக்கியமான கட்டத்தில் சென்னை அணியை வீழ்த்தி குஜராத் அணி அதிர்ச்சி அளித்துள்ளது. அகமதாபாத்தில் நடைபெற்ற இப்போட்டியில் டாஸை அரிதாக வென்ற சென்னை கேப்டன் ருத்துராஜ் கெய்க்வாட் குஜராத் அணியை பேட் செய்ய பணித்தார். அதைத் தொடர்ந்து களமிறங்கிய கேப்டன் சுப்மன் கில்லும் தமிழ்நாடு வீரர் சாய் சுதர்ஷனும் சிக்ஸரும் பவுண்டரியுமாக ரன்களை குவித்து முடிவில் இருவரும் சதம் அடித்து அசத்தினர். சென்னை அணியில் ஆறு பேர் பந்து வீசியும் இந்த இணையை இருநூற்று பத்து ரன்களை தொடும் வரை பிரிக்க முடியவில்லை. ஐம்பத்தோரு பந்துகளில் ஏழு சிக்ஸர் மற்றும் ஐந்து பவுண்டரியுடனும் சாய் சுதர்ஷன் நூற்று மூன்று ரன்களும் ஐம்பத்தைந்து பந்துகளில் ஆறு சிக்ஸர் ஒன்பது பவுண்டரியுடன் கில் நூற்று நான்கு ரன்களும் குவித்தனர். இருபது ஓவர் முடிவில் மூன்று விக்கெட் இழப்புக்கு இருநூற்று முப்பத்தோரு ரன்களை குஜராத் குவித்தது. அடுத்து களமிறங்கிய சென்னையின் தொடக்க வீரர்கள் ரஹானேவும் ரச்சின் ரவீந்திராவும் தலா ஒரு ரன்னில் நடையை கட்டினர். சென்னை பத்து ரன்கள் எடுப்பதற்குள் மூன்று விக்கெட்டுகளை இழந்து தடுமாறியது. மொயின் அலியும் டேரல் மிஷலும் அணியை சரிவிலிருந்து மீட்டாலும் அடுத்து வந்தவர்கள் சோபிக்கவில்லை. தோனி இருபத்தாறு ரன்களுடன் களத்தில் நின்ற போதும் முப்பத்தைந்து ரன் வித்தியாசத்தில் குஜராத் வெற்றி பெற்றது. சென்னை அணி இனி எஞ்சியுள்ள ஒரு போட்டியில் தோற்றாலும் தொடரில் பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற முடியாது. சென்னையில் செல்லப்பிராணிகளுக்கு உரிமம் பெறுவதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிடப்பட்டுள்ளன.
செல்லப்பிராணிகளின் உரிமத்தை ஆண்டுதோறும் புதுப்பிக்க தவறினால் அந்த உரிமையாளர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என சென்னை மாநகராட்சி அறிவித்துள்ளது. செல்லப்பிராணி வளர்ப்பவர்கள் உரிமம் பெறுவது கட்டாயம் என்ற அறிவிப்பை தொடர்ந்து உரிமையாளர்கள் இணைய வழியில் உரிமம் பெறும் வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிடப்பட்டுள்ளன. அதன்படி சென்னை கார்ப்பரேஷன் இணையதளத்தில் உள்ள செல்லப்பிராணிகளின் உரிமம் என்ற சேவையை தேர்வு செய்து அதில் நாய்களின் விவரம் மற்றும் அதனை வளர்ப்போரின் விவரங்களை சரியாக பதிவு செய்ய வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விவரங்கள் சரிபார்த்த பின்னர் உரிமையாளர்களின் தொலைபேசி எண்ணுக்கு வரும் இணைப்பில் செல்லப்பிராணிகளின் உரிமத்தை பெற ரூபாய் ஐம்பதை செலுத்திவிட்டு உரிமத்தை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பத்தாம் வகுப்பு தேர்வில் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று ஆறு சதவீதம் பேர் கூடுதலாக தேர்ச்சி அடைந்துள்ளதாக அரசு தேர்வுகள் இயக்குநர் சேதுவர்மா தெரிவித்தார்.
எட்டு லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி நாலு பேர் தேர்வு எழுதினார்கள். இதில் எட்டு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி மூணு பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தேர்ச்சி சதவீதம் தொண்ணூற்றி ஒன்று புள்ளி அஞ்சு அஞ்சு, கடந்த ஆண்டை விட ஜீரோ புள்ளி ஒன்று ஆறு சதவீதம் அதிகம்.
பத்தாம் வகுப்பு தேர்வில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது எக்ஸ் பக்கத்தில் வாழ்த்து தெரிவித்துள்ளார். வழிகாட்ட நான் முதல்வன் உள்ளிட்ட அரசின் திட்டங்கள் உள்ளதாகவும் குறைவான மதிப்பெண் பெற்றவர்கள் அடுத்த வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் முதலமைச்சர் அறிவுறுத்தியுள்ளார்.
கடந்த ஆண்டை போல இந்த ஆண்டும் மாவட்ட அளவில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு நடிகர் விஜய் ஊக்கத்தொகை வழங்க இருக்கிறார். பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவு கடந்த ஆறாம் தேதி வெளியான நிலையில் பத்தாம் வகுப்பு தேர்வு முடிவு வெளியானது. இதில் தொன்னூற்றொரு சதவீதத்திற்கும் அதிகமாக மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இந்நிலையில் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான விஜய் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் பக்கத்தில் அவர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், தமிழ்நாடு புதுச்சேரியில் நடைபெற்ற பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகளில் தேர்ச்சி பெற்ற மாணவ செல்வங்களுக்கு பாராட்டு என பதிவிட்டுள்ளார். மற்றவர்கள் தன்னம்பிக்கையுடன் மீண்டும் முயன்று வெற்றி பெற வாழ்த்துக்கள் என கூறியுள்ள விஜய், விரைவில் நாம் சந்திப்போம் என்றும் பதிவிட்டுள்ளார். இதன் மூலம் கடந்த ஆண்டைப் போல இந்த ஆண்டும் மாவட்ட அளவில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு நடிகர் விஜய் ஊக்கத்தொகை வழங்குவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
சொத்து குவிப்பு வழக்கில் அமைச்சர் பொன்முடி நீதிமன்றத்தை நாடி ஜாமீன் பெறுவதற்கான கால அவகாசத்தை மேலும் இரண்டு வாரம் நீட்டித்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு திமுக ஆட்சியின் போது உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த பொன்முடி வருமானத்திற்கு அதிகமாக ஒரு கோடியே எழுபத்தைந்து லட்சம் ரூபாய் சொத்து சேர்த்ததாக பொன்முடி மற்றும் அவரது மனைவி விசாலாட்சி ஆகியோர் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்தது. இந்த வழக்கில் அவர்களுக்கு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இதனை எதிர்த்து பொன்முடி தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. கடந்த மார்ச் மாதம் விசாரணைக்கு வந்தபோது பொன்முடி, விசாலாட்சி ஆகியோர் மீதான மூன்றாண்டு கால தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டது. மேலும் சென்னை உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கும் இடைக்கால தடை விதிக்கப்பட்டது. அப்போது விசாரணை நீதிமன்றத்தை அணுகி பொன்முடி ஜாமீன் பெற உச்சநீதிமன்றம் ஒரு மாத கால அவகாசம் வழங்கியது. இந்நிலையில் இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது ஜாமீன் பெறுவதற்கான கால அவகாசத்தை நீட்டிக்க வேண்டும் என்று பொன்முடி தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. அதனை ஏற்று பொன்முடி மற்றும் விசாலாட்சி ஆகியோருக்கு ஜாமீன் பெற கால அவகாசத்தை மேலும் இரண்டு வாரங்களுக்கு நீட்டித்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது.
பிரதமர் மோடிக்கு காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி சவால் விடுத்துள்ளார்.
मैं हंड्रेड परसेंट किसी से भी डिबेट करने को तैयार हूं, प्रधानमंत्री से। हेलो। मगर मगर मैं मैं प्रधानमंत्री को जानता हूं, प्रधानमंत्री मुझसे डिबेट नहीं करेंगे।
சமூக பிரச்சினைகள் குறித்து பொதுவெளியில் பிரதமர் மோடியுடன் விவாதிக்க தாம் தயாராக இருப்பதாகவும், ஆனால் பிரதமர் விவாதிக்க மாட்டார் என்றும் காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி பேசிய காட்சி இது. லக்னோவில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய ராகுல் காந்தியிடம் பல்வேறு கேள்விகள் முன்வைக்கப்பட்டன. அதில் ஒரு கேள்வியாக பத்திரிகையாளர் என் ராம் மற்றும் இரண்டு ஓய்வு பெற்ற நீதிபதிகள் எழுதிய கடிதம் குறித்து கேள்வி முன்வைக்கப்பட்டது. அந்த கடிதத்தில் ராகுல் காந்தியும் பிரதமர் மோடியும் வணிக நோக்கம் இல்லாமல் பொதுவெளியில் ஆரோக்கியமான விவாதம் நடத்த வேண்டும் என்றும், இருவரும் பங்கேற்காத பட்சத்தில் தங்கள் தரப்பில் இருந்து பிரதிநிதிகளையாவது பங்கேற்க அனுப்பி வைக்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கடிதம் தொடர்பாக பதிலளித்த ராகுல் காந்தி, பொதுவெளியில் சமூக பிரச்சினைகள் குறித்து விவாதிக்க நூறு விழுக்காடு தயாராக இருப்பதாகவும், பிரதமர் விவாதத்திற்கு வரமாட்டார் என்பது தனக்கு நூறு விழுக்காடு தெரியும் என்றும் கூறியுள்ளார். ராகுல் காந்தி இவ்வாறு கூறியதும் அந்த அரங்கில் இருந்தவர்கள் கைதட்டி ஆரவாரம் செய்தனர்.
பாஜக எம்பியும் இந்திய மல்யுத்த கூட்டமைப்பின் முன்னாள் தலைவருமான பிரிஜ்பூஷன் சிங் மீது பாலியல் குற்றச்சாட்டுகளை பதிய டெல்லி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. பிரிஜ்பூஷன் சிங்குக்கு எதிராக சாக்ஷி மாலிக், வினேஷ் போகத், அன்ஷு மாலிக் உள்ளிட்ட மல்யுத்த வீராங்கனைகள் பாலியல் குற்றச்சாட்டுக்களை கூறியிருந்தனர். அவர் மீது நடவடிக்கை எடுக்க டெல்லியில் உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தியது பேசுபொருளானது. இதையடுத்து டெல்லி போலீசார் பிரிஜ்பூஷன் சிங்குக்கு எதிராக வழக்கு பதிவு செய்தனர். இந்நிலையில் பிரிஜ்பூஷன் சிங்குக்கு எதிராக டெல்லி ரோஸ் அவென்யூ நீதிமன்றத்தில் தொடர்ந்த வழக்கை விசாரித்த நீதிபதி பிரியங்கா ராஜ்புத் வெள்ளிக்கிழமை தனது உத்தரவை பிறப்பித்தார். அதில் மல்யுத்த வீராங்கனைகள் சுமத்தியுள்ள குற்றச்சாட்டில் போதிய முகாந்திரமும் ஆதாரமும் இருப்பதாக நீதிபதி குறிப்பிட்டார். எனவே பிரிஜ்பூஷன் சிங் மீது இந்திய தண்டனைச் சட்டம் பிரிவுகள் முன்னூற்றி ஐம்பத்து நான்கு, முன்னூற்றி ஐம்பத்து நான்கு ஏ, ஐநூற்று ஆறு ஆகிய பிரிவுகளின் கீழ் குற்றச்சாட்டுக்களை பதிவு செய்ய வேண்டும் எனவும், மல்யுத்த கூட்டமைப்பின் முன்னாள் உதவிச் செயலாளர் வினோத் தோமர் மீது பிரிவு ஐநூற்று ஆறின் கீழ் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் டெல்லி காவல்துறைக்கு நீதிபதி பிரியங்கா ராஜ்புத் உத்தரவிட்டார். டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் கிடைத்ததற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வரவேற்பு தெரிவித்துள்ளார். இது தொடர்பான தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள முதலமைச்சர் ஸ்டாலின் இது அநீதிக்கு எதிரான வெற்றி என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த உத்தரவு ஜனநாயகத்தை வலுப்படுத்தும் எனவும், இந்த உத்தரவு நீதியை மட்டும் நிலைநாட்டாமல் தேர்தலில் இந்தியா கூட்டணியின் வெற்றியை உறுதிப்படுத்தும் எனவும் முதல்வர் ஸ்டாலின் கூறியுள்ளார். அதேபோல எக்ஸ் பக்கத்தில் கருத்து பதிவிட்டுள்ள மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி தற்போதைய அரசியல் சூழலில் கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கப்பட்டிருப்பது பயனுள்ளதாக அமையும் என்று கூறியுள்ளார். கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கப்பட்டது இந்திய ஜனநாயக வரலாற்றில் ஒரு குறிப்பிடத்தக்க முன்னுதாரணம் என்று கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் தனது எக்ஸ் பக்கத்தில் தெரிவித்துள்ளார். அப்பட்டமான அதிகார அத்துமீறல், வகுப்புவாத வெறுப்பை தூண்டியவர்களுக்கு உச்சநீதிமன்றத்தின் இந்த உத்தரவு இடியாக அமைந்திருப்பதாகவும் பினராயி விஜயன் குறிப்பிட்டுள்ளார்.
தென்கிழக்கு ஆசியாவின் தலைநகராக இந்தியாவை உருவாக்க விரும்புவதாக பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். தனியார் தொலைக்காட்சிக்கு பிரதமர் நரேந்திர மோடி பேட்டி ஒன்றை அளித்துள்ளார். அதில் இந்தியாவின் வளர்ச்சியால் யாருக்கும் அச்சுறுத்தல் ஏற்படக்கூடாது என்று தெரிவித்துள்ளார். கொல்கத்தா மற்றும் கவுஹாத்தி ஆகிய நகரங்கள் மிகப்பெரிய மையங்கள் என்றும் குறிப்பிட்ட மோடி, இந்தியா வலிமையும் வளர்ச்சியும் அடைந்தால் உலகின் சுமை வெகுவாக குறையும் என்றார். இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியும் இந்தியர்களின் தனிநபர் வருவாயும் உயர்ந்துள்ளதாகவும், இந்தியாவின் வளர்ச்சியை நெருங்க உலகளவில் பிற நாடுகளுக்குள் போட்டி நிலவுவதாகவும் மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார்.
தேர்தலில் வாக்குப்பதிவு விவரங்களை வெளியிடுவது தொடர்பாக தேர்தல் ஆணையத்தில் இந்தியா கூட்டணி மனு அளித்தது.
மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவு விவரங்களை குளறுபடி இல்லாமல் உடனுக்குடன் முழுமையாக வழங்க வலியுறுத்தி இந்தியா கூட்டணி தலைவர்கள் தேர்தல் ஆணையத்திடம் மனு அளித்தனர். டெல்லியில் காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் அபிஷேக் மனு சிங்வி, சல்மான் குர்ஷித், திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி டெரிக் ஓபிரைன், திமுக பொருளாளர் டி ஆர் பாலு, ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா, சமாஜ்வாடி மற்றும் இடதுசாரி கட்சிகளின் பிரதிநிதிகள் ஒன்றிணைந்து தேர்தல் ஆணையத்தில் மனு அளித்தனர். அதில் தொகுதி வாரியாக வாக்குப்பதிவு சதவீதத்துடன் வாக்களித்தவர்களின் எண்ணிக்கையையும் வெளியிட வேண்டும் என வலியுறுத்தினர். வாக்குப்பதிவின் முழு விவரங்களை அரசியல் கட்சிகளும் வாக்காளர்களும் தெரிந்து கொள்ளும் வகையில் வெளியிட வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டதாக தெரிவித்தனர்.
இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு கம்ப்ளைண்ட்
கொடுத்துருக்கோம். இந்தியா கூட்டணி இருபத்தி ஆறு கம்ப்ளைண்ட்டுக்கு மேலே கொடுத்துருக்கோம். இந்த கூட்டணிக்கு சரியான பதில் இது வரைக்கும் அது முறைப்படி அவங்க ஆக்ஷன் எடுக்கல. யார் தவறு பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு நோட்டீஸ் போகாமல் அந்த கட்சிக்கு போகுது அப்படின்னா என்ன அர்த்தம் அது?
இதனிடையே மத உணர்வை தூண்டும் வகையில் பிரதமர் மோடி உள்ளிட்ட பாஜக தலைவர்கள் பேசி வருவதாகவும் அவர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் தேர்தல் ஆணையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக காங்கிரஸ் கட்சியின் எம்பி ரந்தீப் சிங் சுர்ஜேவாலா அளித்துள்ள புகார் கடிதத்தில் தனியார் தொலைக்காட்சிக்கு பிரதமர் மோடி அளித்த பேட்டியில் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையை முஸ்லீம் லீக்குடன் பிரதமர் ஒப்பிட்டதாகவும் பரம்பரை வரியை கொண்டுவர காங்கிரஸ் முயற்சிப்பதாக உண்மைக்கு புறம்பானவற்றை கூறியதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் பாஜக தலைவர்களின் பேச்சுக்கள் இரு தரப்பினரிடையே மோதலை ஏற்படுத்தும் வகையில் இருப்பதாகவும் இது தொடர்பாக தேர்தல் ஆணையம் உடனடியாக தலையிட்டு வகுப்புவாத பரப்புரைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என காங்கிரஸ் சார்பில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. பாகிஸ்தானுக்கு ஆதரவாக காங்கிரஸ் மூத்த தலைவரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான மணிசங்கர் ஐயர் பேசிய நிலையில் மணிசங்கர் ஐயரின் கருத்துடன் உடன்படவில்லை என காங்கிரஸ் விளக்கம் அளித்துள்ளது. பாகிஸ்தானுக்கு உரிய மரியாதை கொடுக்க வேண்டும் என்றும் அவர்களிடம் அணுகுண்டு உள்ளது எனவும் கடந்த ஏப்ரல் பதினைந்தாம் தேதி மணிசங்கர் ஐயர் கூறியிருந்தார். கடந்த பத்து ஆண்டுகளில் பாகிஸ்தானுடன் பிரதமர் மோடி பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக முயற்சிகளை ஏன் மேற்கொள்ளவில்லை என்றும் அவர் கேள்வி எழுப்பியிருந்தார். இதற்கு கண்டனம் தெரிவித்துள்ள பாஜக மூத்த தலைவர் ஷேஷாத் பூனாவாலா அண்டை நாடு மீதான காங்கிரசின் அன்பு ஒருபோதும் முடிவடையாது என்று விமர்சித்துள்ளார். புல்வாமா மற்றும் பூஞ்சி தாக்குதல்களின் போது காங்கிரஸ் தலைவர்கள் பலரும் பாகிஸ்தான் குற்றவாளி இல்லை என கூறியதாகவும் காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை பயங்கரவாதிகளை அனுப்புபவர் மரியாதைக்குரியவர் எனவும் விமர்சித்தார். இந்த நிலையில் சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் காங்கிரஸ் கட்சியின் ஊடக பிரிவின் தலைவர் பவன் கேரா தனது எக்ஸ் பக்கத்தில் விளக்கம் அளித்துள்ளார். அதில் பாகிஸ்தான் குறித்து மணிசங்கர் ஐயர் பேசியது அவரது சொந்த கருத்து எனவும் காங்கிரசுக்கு தொடர்பு இல்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். உதகை நூற்று இருபத்தி ஆறாவது மலர் கண்காட்சியை தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா தொடங்கி வைத்த காட்சிகளே இவை. உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் வரும் இருபதாம் தேதி வரை பதினோரு நாட்களுக்கு மலர் கண்காட்சி நடைபெறுகிறது. இதற்காக பூங்காவினுள் நுழைவு வாயிலில் பூக்களால் வளைவு அலங்கார வடிவமைப்புகள், மலர்காட்சி திடலில் லட்ச மலர்களை கொண்டு வடிவங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. நூற்றுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் ஒருங்கிணைந்து பதினாறாயிரம் மலர்களால் one twenty six flower show என்ற வாசகத்தையும் ரோஜா, கிரைசாந்தியம், கார்னேசன் போன்ற ஒரு லட்சம் மலர்களை கொண்டு டிஸ்னி வேர்ல்டு மற்றும் அதன் கார்ட்டூன் கதாபாத்திரத்தின் வடிவங்களையும் உருவாக்கியுள்ளனர். இது மட்டுமல்லாமல் யுனெஸ்கோ அந்தஸ்து பெற்ற நீலகிரி மலை ரயில் குகைக்குள்ளிருந்து வெளியே வருவது போன்ற வடிவம் எண்பதாயிரம் கார்னேசன் மலர்களால் உருவாக்கப்பட்டுள்ளது.
இங்க வந்து ஃபர்ஸ்ட் டைம் வர்றது எங்களுக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். சென்னையில் இருக்கிற அந்த அந்த ஹண்ட்ரட் டிகிரிஸ் வெயிலுக்கு இங்கே ரொம்ப சில்லுன்னு இருக்கு. இவ்வளோ ஃப்ளவர்ஸ் நாங்கள் இங்கே பார்த்ததில்லை இது வரைக்கும். எல்லாமே வெறும் சயின்ஸ் புக்லையும் ஃபோட்டோஸ்லையுமே பார்த்துருந்தோம். இப்போ பார்க்கறதுக்கு எல்லாம் ரொம்ப அழகா இருக்கு. ரொம்ப என்ஜாய் பண்றோம். இங்கே ரொம்ப பிடிச்சிருக்கு.
முப்பத்தைந்தாயிரம் மலர் தொட்டிகளில் முன்னூற்று எண்பத்தெட்டு வகையான மலர்கள் சுற்றுலா பயணிகள் பார்த்து ரசிக்கும் வகையில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன.
தேனி மாவட்டம் வைகை அணையிலிருந்து ராமநாதபுரம், சிவகங்கை உள்ளிட்ட ஐந்து மாவட்டங்களுக்கு தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. கோடை வெயிலால் வைகை ஆற்றுப்படுகைகள் நீரின்றி வறண்டு காணப்படுவதால் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே எழுபத்தோரு அடி உயரத்தில் அமைந்துள்ள வைகை அணையிலிருந்து இன்று முதல் வரும் மே இருபத்தாறாம் தேதி வரை தண்ணீர் திறக்கப்படுகிறது. அதன்படி ஆயிரத்து ஐநூறு மில்லியன் கன அடி நீரை திறக்க தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ள நிலையில் முதற்கட்டமாக இன்று முதல் வரும் மே பதினான்காம் தேதி வரை ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள வைகை பூர்வீக பாசன பகுதி மூன்றுக்கு தொள்ளாயிரத்து பதினைந்து மில்லியன் கன அடி நீர் திறக்கப்படுகிறது. இதையொட்டி அபாய ஒலி சங்கு மூன்று முறை ஒலிக்கப்பட்டு முதற்கட்டமாக தற்போது ஐநூறு கன அடி நீரை அணையின் சிறிய மதகுகள் வழியாக நீர்வளத்துறை அதிகாரிகள் திறந்து வைத்தனர். நீர் திறப்பையொட்டி தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் ஆகிய ஐந்து மாவட்டங்களில் உள்ள வைகை கரையோர பகுதி மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
பல்வேறு வழக்குகளில் கைதாகியுள்ள சவுக்கு சங்கர் கோவையிலிருந்து சென்னை எழும்பூர் நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்ட போதுதான் இத்தனை எதிர்ப்பு. பெண் காவலர்கள் குறித்து அவதூறாக பேசிய வழக்கில் யூடியூபர் சவுக்கு சங்கரை கோவை சைபர் கிரைம் போலீசார் கடந்த நான்காம் தேதி தேனியில் கைது செய்தனர். அதன் பிறகு மேலும் சில வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. கோவை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டிருந்த சவுக்கு சங்கர் போலீசாரால் சென்னைக்கு நேற்று அழைத்து வரப்பட்டார். சென்னையில் பதிவு செய்யப்பட்ட வழக்குகள் தொடர்பாக அவர் எழும்பூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். சவுக்கு சங்கர் மீது சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் பதிவு செய்த மூன்று வழக்குகளில் இரண்டு வழக்குகளில் நீதிமன்ற காவலுக்கு சரியான காரணம் இல்லை என நீதிபதி நிராகரித்தார். எனினும் கிளாம்பாக்கம் பேருந்து முனையம் தொடர்பான காணொலி வழக்கில் அவருக்கு மே இருபத்தி நான்காம் தேதி வரை நீதிமன்ற காவல் விதித்து உத்தரவிட்டார். இதையடுத்து அவர் கோவை சிறைக்கு அழைத்து செல்லப்பட்டார். இந்நிலையில் யூடியூப் உள்ளிட்ட சமூக ஊடகங்களில் இனி தனிப்பட்ட நபர்களையோ குழுவையோ இழிவாக பேச மாட்டேன், எழுத மாட்டேன் என்று நீதிமன்றத்தில் சவுக்கு சங்கர் உத்தரவாத பத்திரம் சமர்ப்பித்துள்ளதாக அவரது வழக்கறிஞர் தெரிவித்துள்ளார்.
மன்னிப்பு கேட்டாரான்னு கேக்குறேன்.
ஆம், அண்டர்டேக்கிங் நான் பண்ண மாட்டேன்னு சொல்லி எழுதி கொடுத்திருக்கேன்.
மன்னிப்பா?
இல்ல இல்ல அண்டர்டேக்கிங் அபிடவிட். இனிமேல் யூடியூப்ல நானு இந்த மாதிரி சங்கதிகள் போட மாட்டேன்னு சொல்லி அண்டர்டேக்கிங் அபிடவிட் கொடுத்திருக்கேன்.
சவுக்கு சங்கரின் ஜாமீன் மனு விரைவில் விசாரணைக்கு வரும் என்றும் அவரது வழக்கறிஞர் கூறினார்.
ஒகேனக்கலில் வனப்பகுதியில் குடியிருப்பதாக கூறி மீனவர்களின் பொருட்களை வனத்துறையினர் வீசி எறிந்த காட்சிகளே இவை. தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கலில் வனத்துறையினருக்கு உட்பட்ட ஏமனூர், சிங்காபுரம், மணல் திட்டு பகுதிகளில் மீனவர்கள் மற்றும் கால்நடை வளர்ப்போர் ஐந்து தலைமுறைகளாக குடியிருந்து வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இங்குள்ள எடத்திட்டு, வேப்பமரத்து கோம்பு ஆகிய பகுதிகளில் பதினைந்துக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வரும் சூழலில் அவர்களை வனப்பகுதி நிலத்தில் குடியிருப்பதாக கூறி வனத்துறையினர் அடிக்கடி தொந்தரவு செய்து வந்ததாக கூறப்படுகிறது. மேலும் அவர்கள் இடத்தை காலி செய்ய வேண்டும் என நோட்டீஸ் வழங்கியதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் வெள்ளிக்கிழமை திடீரென வந்த பத்துக்கும் மேற்பட்ட வனத்துறையினர் மீனவர்களை வலுக்கட்டாயமாக அப்புறப்படுத்தும் பணிகளில் ஈடுபட்டனர். இதில் வனத்துறையினர் பிடித்து தள்ளியதில் இரண்டு பெண்கள் உள்ளிட்ட மூன்று பேர் காயமடைந்து பெண்ணாகரம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர்.
எங்களுக்கு இதான் வாழ்வாதாரம் கொடுத்தா தான் நாங்கள் எழுவோம், இல்லைன்னா எழுந்து போக முடியாதுன்னு சொன்னோம். அதனால் புள்ளிங்க குட்டியெல்லாம் வந்து அடித்து உதச்சி கடப்பாரை, மம்முட்டி, கொடுவாள், கத்தியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து எல்லாத்தையும் அடித்து உடச்சிட்டு எல்லாம் வீடெல்லாம் உடச்சிட்டு எல்லாம் போனாங்க. சீமெண்ணெல்லாம் ஊற்றி எல்லாம் நெருப்பு வைக்கிறேன்னு சொல்லி ஃபாரஸ்ட்டுக்காரர் போலீஸ்காரெல்லாம் அராஜகம் பண்ணிட்டாங்க.
வனத்துறையினர் மனிதாபிமானமற்ற முறையில் நடந்து கொண்டதாக அப்பகுதி மக்கள் வேதனையுடன் குறிப்பிட்டனர்.
சனாதன சர்ச்சை விவகாரத்தில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினின் மனுவை உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்டுள்ளது.
சனாதனம் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசியதாக பல மாநிலங்களில் தொடரப்பட்ட வழக்குகளை ஒன்றிணைக்க கோரி அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தாக்கல் செய்த புதிய மனுவை உச்சநீதிமன்றம் ஏற்றது. சென்னையில் கடந்த ஆண்டு நடைபெற்ற சனாதன ஒழிப்பு மாநாட்டில் பேசிய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சனாதன தர்மம் சமூக நீதிக்கு எதிரானது என்று பேசியிருந்தார். மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், பீகார், கர்நாடகா, ஜம்மு காஷ்மீர் உள்ளிட்ட மாநிலங்களில் உதயநிதிக்கு எதிராக வழக்குகள் பதியப்பட்டன. அரசியல் சாசன சட்டப்பிரிவு முப்பத்தி இரண்டின் கீழ் பல்வேறு மாநிலங்களில் தனக்கு எதிராக பதியப்பட்ட வழக்குகளை சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு ஒரே வழக்காக மாற்றக்கோரி அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சார்பில் உச்சநீதிமன்றத்தில் மனு அளிக்கப்பட்டது. இந்த வழக்கு நீதிபதிகள் சஞ்சீவ் கண்ணா மற்றும் தீபாங்கர் தத்தா அமர்வில் மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது அரசியல் சாசன சட்டப்பிரிவு முப்பத்தி இரண்டுக்கு பதிலாக குற்றவியல் விசாரணை முறை சட்டம் பிரிவு நானூற்று ஆறை ஏன் பயன்படுத்தக்கூடாது என்று நீதிபதிகள் அறிவுறுத்தினர். இதனையடுத்து திருத்தம் செய்யப்பட்ட புதிய மனுவை உதயநிதி தரப்பில் தாக்கல் செய்யப்பட்டது. அதனை விசாரணைக்கு ஏற்றுக்கொண்ட நீதிமன்றம் மகாராஷ்டிரா, கர்நாடகா, உத்தரப்பிரதேசம், பீகார் மற்றும் ஜம்மு காஷ்மீர் மாநிலங்களுக்கு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பியுள்ளது.
அட்சய திருதியை நாளில் மூன்று முறை தங்கம் விலை உயர்த்தப்பட்டது தங்கம் வாங்குவோரை கலக்கமடைய செய்தது. ஆபரண தங்கம் விலை வியாழக்கிழமை கிராம் ஒன்றுக்கு ஆறாயிரத்து அறுநூற்று பதினைந்து ரூபாயாகவும் சவரன் ஐம்பத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து இருபது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. வழக்கமாக நாள்தோறும் காலை ஒன்பது மணிக்கு மேல் ஒரு முறை மட்டுமே தங்கம் விலை மாற்றம் செய்யப்படும் நிலையில் அட்சய திருதியை நாளில் அதிகாலை நான்கு முப்பத்தி ஐந்து மணிக்கே தங்கம் விலை உயர்த்தப்பட்டது. அப்போது தங்கம் விலை கிராமுக்கு நாற்பத்தி ஐந்து ரூபாய் அதிகரிக்கப்பட்டு ஆறாயிரத்து அறுநூற்று அறுபதாக நிர்ணயிக்கப்பட்டது.
இதையடுத்து இரண்டாவது முறையாக காலை எட்டு பதினாறுக்கு மீண்டும் சவரனுக்கு முன்னூற்று அறுபது ரூபாய் அதிகரிக்கப்பட்டது. பின்னர் யாரும் எதிர்பாராத வகையில் பிற்பகல் மூன்று மணி அளவில் தங்கம் விலை மூன்றாவது முறையாக உயர்த்தப்பட்டது. இம்முறை சவரனுக்கு மேலும் ஐநூற்று இருபது ரூபாய் அதிகரிக்கப்பட்டு ஐம்பத்து நான்காயிரத்து நூற்று அறுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது.
தெலங்கானாவில் பரப்புரைக்கிடையே காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி அரசு பேருந்தில் பயணம் செய்தார். வரும் பதிமூன்றாம் தேதி தெலுங்கானாவில் பதினேழு தொகுதிகளில் மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் மல்காஜ்கிரி மக்களவை தொகுதிக்குட்பட்ட பகுதியில் நடைபெற்ற தேர்தல் பரப்புரைக்காக ஹைதராபாத்திற்கு ராகுல் காந்தி சென்றிருந்தார். அப்போது தெலுங்கானா அரசு பேருந்தில் ராகுல் காந்தி பயணித்தார். அவருடன் தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி உள்ளிட்டோரும் பயணித்தனர்.
For all unemployed graduates like her, one year apprenticeship, one year training, and nice to see you.
ராகுல் காந்தியை கண்டதும் பேருந்தில் பயணித்தவர்கள் முண்டியடித்துக் கொண்டு செல்ஃபி எடுத்தனர். பெண்களுக்கான கட்டணமில்லா பேருந்து சேவை உள்ளிட்ட அரசின் திட்டங்கள் குறித்து ராகுல் காந்தி கேட்டறிந்தார்.
கிடைச்சது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. போன உசுறு இப்போ வந்த மாதிரி இருக்குது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன் நான்.
தனது கணவருக்கு ஆசை ஆசையாக வாங்கிய நாற்பதாயிரம் ரூபாய் செல்போன் மாயமான நிலையில் காவல்துறையின் முயற்சியால் அந்த போன் மீண்டும் கிடைத்ததால் நரிக்குறவ பெண் திளைத்த காட்சிதான் இது. புதுச்சேரி வில்லியனூர் காவல் நிலைய சரகத்திற்குட்பட்ட இடங்களில் காணாமல் போன செல்போன்கள் குறித்து நூற்றுக்கும் மேற்பட்ட புகார்கள் வந்தன. இதனையடுத்து சைபர் கிரைம் பிரிவு போலீசார் உதவியுடன் தஞ்சை, கடலூர், விழுப்புரம், நெய்வேலி மற்றும் கேரளாவிலும் காணாமல் போன செல்போன்கள் இருப்பது கண்டறியப்பட்டது. இதனையடுத்து நான்கு லட்சத்து எண்பதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள இருபத்தைந்து செல்போன்கள் மீட்கப்பட்டன. இந்த நிலையில் மீட்கப்பட்ட செல்போன்களை உரியவர்களிடம் ஒப்படைக்கும் நிகழ்வு வில்லியனூர் எஸ்பி அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் எஸ்பி வம்சித ரெட்டி கலந்து கொண்டு செல்போன்களை உரியவர்களிடம் ஒப்படைத்தார்.
நாங்கள் டியூவில் வாங்கினது பத்தாயிரம் ரூபா கொடுத்து டியூவில் எடுத்தது முப்பதாயிரம் டியூ கட்டி பத்தாயிரம் கட்டிக்கிறோம். நாற்பதாயிரம் என் வீட்டுக்காரருக்கு நான் தான் வாங்கி கொடுத்தேன்.
குறுகிய நாட்களில் தொலைந்து போன செல்போன்களை கண்டுபிடித்து கொடுத்த காவல்துறைக்கு பொதுமக்கள் நன்றி தெரிவித்தனர்.
மல்லிகார்ஜுன கார்கேவுக்கு தேர்தல் ஆணையம் கண்டனம் தெரிவித்துள்ளது. இருகட்ட மக்களவைத் தேர்தலில் வாக்குப்பதிவு சதவீதம் திடீரென அதிகரித்தது எப்படி என அண்மையில் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கேள்வி எழுப்பியிருந்தார். இது தொடர்பாக இந்தியா கூட்டணியின் தலைவர்களுக்கு அவர் எழுதியுள்ள கடிதத்தில், பொதுவாக தேர்தல் நடைபெற்று இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இறுதி வாக்குப்பதிவு சதவீதம் வெளியிடப்படுவது வழக்கம். தற்போதைய தேர்தலில் மிக தாமதம் ஏற்பட்டதற்கான காரணம் என்ன? இதுகுறித்து தேர்தல் ஆணையம் எவ்வித விளக்கமும் அளிக்காதது ஏன்? மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் ஏதாவது பிரச்சினை ஏற்பட்டதா என குறிப்பிட்டிருந்தார். இந்நிலையில் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவின் கருத்துக்கு தேர்தல் ஆணையம் கண்டனம் தெரிவித்துள்ளது.
மேலும் தேர்தலின் போதே வாக்குப்பதிவு சதவீதத்தை வெளியிடுமாறு கூறுவது குழப்பத்தை ஏற்படுத்தும் எனவும் நேர்மையான மற்றும் வெளிப்படையான முறையில் தேர்தலை நடத்துவதை பாதிக்கும் என்றும் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது.
சூப்பர் தேர்ட்டி நிறைவு பெறுகிறது.